நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சாரி இருக்குது தம்பி நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி சின்னஞ்சிறு கைகளை நம்பி சரித்திரம் இருக்குது தம்பி தவறு என்பது தவறு செய்வது தப்பு என்பது தெரிந்து செய்வது தவறு என்பது தவறி செய்வது தப்பு என்பது தெரிந்து செய்வது தவறு செய்தவன் பாகனும் தப்பு செய்தவன் திருந்த பார்க்கணும் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி சின்ன கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம் தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம் அன்னை நீ அன்பை வாங்கலாம் தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம் இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம் பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சாரித்திரம் இருக்குது தம்பி கருணை இருந்தால் வள்ளலாகலாம் கடமை இருந்தால் வீரனாகலாம் கருணை இருந்தால் வள்ளலாகலாம் கடமை இருந்தால் வீரனாகலாம் பொறுமை இருந்தால் மனிதனாகலாம் மூடும் இருந்தால் அலைவனாகலாம் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே தம்பி சின்னஞ்சீரு கைகளை நம்பி ஒரு சாரி இருக்குது தம்பி அறிவுக்கு இணங்கு வள்ளுவரை போல் அன்புக்கு வணங்கு வள்ளலாரை போல் அறிவுக்கு இணங்கு வள்ளுவரை போல் அன்புக்கு வணங்கு வள்ளலாரை போல் கவிதையை வழங்கு பாரதியை போல் மேடையில் முழங்கு திருவி காபோல் மேடையில் முழங்கு திருவி காபோல் நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சாரித்திரம் இருக்குது தம்பி நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்